நான் யார்? எப்படிப்பட்டவன்? இந்த கள்ளிக்காடு கள்ளிக்காட்டு கள்வர் கூட்டத்தின் தலைவராக இருக்கக்கூடிய பெத்த நாயக்கு தம்பியாக பிறந்து சங்கிலி தேவன், சங்கிலி தேவன் பகட்டு யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்பாக அப்படிக்கு அவன் நிலைமை மக்கள் வரக்கூடியவன் இதுவரை காணவில்லை. யார் அவனா?
தூரம் தூரம் மாலு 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 வாயிலையும்
ஏய்
அழிஞ்சு போடுவான்.
ஏய் பூவே!
ஏய் போடா கம்மன் போடா. அடா சிரிக்காத, தூத்து வாங்க. கடவுள் மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு.
ஏய் எனக்கு என்னடா?
காட்டு பண்ணி ஆட்டம்.
ஏய் அப்படி இப்ப என்ன பாடுங்க வந்து?
என்னடா நான் சொந்தமா எழுதின பாட்டு இந்த பாட்டு நைட்ல தான் எழுதுவேன், தூங்கிடுவேன்.
எது பாட்டு? ஏன் பகல்ல எழுத மாட்டீங்களோ?
சுயமா எழுதுந்து.
பகல்ல தூங்கிடுவியா?
ஆமாங்க ஆமா.
ஏன்
ஏன் ஆட்டம் ஆடினா தூங்கறதில்ல எங்க அம்மா.
எங்கடா தூங்க ரெடியுமா? எங்க தூங்க ரெடியா?
உன்ன மாதிரி தான் நாங்கள் கான்ட்ராக்ட் வேலை செஞ்சு பஸ்ஸில் போய் போயிச்சு கோலி
மோ தெரியும். ஏய் இப்ப பாடு வந்த பாடு.
சட்டு போட்டுக்கு சாங்க பாட்டுக்கு தூரம் தூரம் பச்சை மிளகா வாயில வச்சா காரம் காரம் தூரம் தூரம் தூரம். ஏய் ஓடி போடுங்க. அம்மா கடுப்பேற்றி நிற்கிறீங்க. என்ன எல்லாரும் கேட்டு பாருப்பா. நான் பாருக்கு சினிமா பாட்டு பாடுங்கிறப்பா. சும்மா தெருக்கூத்து வாசல் பாட்டு எப்படி வரும்? நான் துரியோதன பீம சண்டையா போடுங்கிறேங்க. போராட்டமா
அவர் யாரு?
என்னடா உண்டு உம்மா போடுகால. அவன் டான்ஸ் என்னத்துக்கு ஆஃப் பண்றான்? அவன் அதிகமான ஆஃப் பண்ணானா ஏடா கூடமா வீணா பாயுங்க. ஐயோ
எங்கடா அவன்?
உம்மா தாலி அழகான். மேல தாலி உண்டு இல்லை. நீ தால் மேல அடிப்பான். அப்புறம்
ஏய் போய் எங்கடா உனக்கு?
எரிமலையப்பன்
சத்தியமா வெட்டிடுவேன். என்ன என்னை பார்த்தா நான் லூசா பைத்தியம் நான். பாட்டு பாடுறான் தெருவுத்து வார்த்தை அடிமாதி லைட்டா பண்றான். நீ நான் எரிமலை எப்படி போடும்? நீ என்ன பண்ண?
ஏன்டா உனக்கு?
பிறந்தாய் மகனே.
ஏய் ஏய் பூவே, ஏய் பேசுறா.
போடா கம்முன்னு கேட்டான். ஆனா என்ன மனுஷனா மதியிலப்பா, இல்லை மரியாதை மரியாதை காட்டுருந்தா தம்பி கொஞ்ச நேரம் கால் மேலாம் அடிக்கிறான். சத்தியமா லைட்டு தூக்கி அடிச்சிடணும்னு அப்புறம்
ஏய் என்னடா வாடா இங்க.
என்னடா நாங்களும் காட்டுவான். என்ன
நீ வந்துட்டு எங்கடா உங்க குருநாதர்?
சொன்னாரா?
கூப்பிடு.
ஐ சொய் ஆயா கிளி உனக்கார கப்பலில விளக்கெத்தி வை.
ஏய் அவன் பாண்ணா சும்மா தானே நிற்கிறேன். என்ன நேரத்தில் அடிப்பான்? என்ன என் மூணு மேலே யாருங்க அவன் கிள்ளி ரசத்துல போடு கம்ம கம்மன்னு வரும்.
உன் பொண்ணு சொத்த பொண்ணுடா, அந்த ரசமே சொகப்படாது.
இல்ல நமக்குன்னா தலையெழுத்த நமக்கு நம்ம வீட்டு சோத்தை திருட்டு ஏன் கண்டவன் எல்லாம் உதவாங்க.
ஏன் ஏய்
வாங்க, ஏன் கோபப்படுறீங்க? வாங்க, கோபப்படாதீங்க, கோபப்படாதீங்க ஐயா.
சொல்லு.
ஒன்னும் இல்லை ஐயா, நம்ம ரோஜா நாடகமன்றம் மட்டும் இல்லை, எந்த நாடகமன்றமா இருந்தாலும் உங்களை பல வெளியே வரும்போது எங்களை மாதிரி வேலைக்கார பசங்க கூப்பிடுங்க.
மட்டுமில்லை, ஏய் உண்மை
கூப்பிட்ட பிறகு நாங்களும் ஓடியாருவோம். எதனா ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க, கேட்ட கேள்விக்கு ஒழுங்கான முறையில் பதில் சொன்னாலும் அடிக்க தான் போறீங்க, குதர்க்கமா பேசினாலும் அடிக்க தான் போறீங்க.
அடிக்குதான் பாரு. ஏய்
ஏனென்றால் அடிக்க பிறந்தவர்கள். சிரிக்கார ஜிலேபி போயா
அவன் வாங்கி கிடப்பான்.
ஏன்
அம்மா தான் ஒரிஜினலாக பெற்று போட்டேன். எங்கள் அம்மா பலாப்பட்டுக்கா பெற்று போட்டான்.
ஏய் வாங்கிட்டு போன வந்துக்கிற
ஏய் அதான் அந்த காலம் போடா கம்முன்னு. 8 லட்சம் வாங்கிக்கிறான். ஜோடியா பண்ண அடி போ. 6 லட்சம் வாங்கின என்னையா கும்பிரிங்கிற போடா. அம்மா எம்மா உங்களை வாங்கி கிடப்பேன்னா என்ன? இந்த பூச்சி நான் கடையில் காசு கொடுத்து வாங்குற பொருளா இதெல்லாம்.
என்னது
20,000 சொல்கிறான் பாவம்.
என்னத்துடா?
அண்ணா கூட சொல்கிறேன் நான் யாரா அதுக்கு மேலே.
ஏய்
வெளியே என்ன கோரியா? சரி சரி சரிட்டா ஐயா, நீங்க இப்ப அடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, தாராளமா அடி.
ஏய்
ஒண்ணு யாரும் வேணாம் சொல்ல, நம்மளுக்குள்ள சின்ன ஒரு போட்டி ஒண்ணு வச்சுக்கலாமா?
ஏன் என்ன போட்டி
ஒண்ணும் இல்லை, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டா பொழுது வெடிஞ்சு நாடகம் விடும் வரை எவ்வளவு ஒன்னாலும் அடி, எப்ப வேணாலும் அடி.
சொல்லிட்டா
ஏங்க அடிக்கிறீங்கன்னு சத்தியமா நான் மேடம்ல போய் பேச மாட்டேன், மக்கள் தான் சாட்சி, நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
ஏய் அடி உன்னால அடிக்கல.
பதில் சொல்லிட்டா எவ்வளவு வேணாலும் அடி, பதில் சொல்லல தயா மனுஷனுக்கு அழகு. கடவுள் மனுஷனை படிக்கும்போது கை ரெண்டு, கால் ரெண்டு, கண்ணு ரெண்டு, மூக்கு துவாரம் ரெண்டு, கால் ரெண்டு, எல்லா உறுப்புகள் ரெண்டு ரெண்டு படிச்ச கடவுள் நாக்கையும் இதயத்தை மட்டும் ஏன் தெரியுமா ஒண்ணு படிச்சா?
ஏன்
நல்லதை பேசணும், நல்லதை நினைக்கணுன்றதுக்காக தான். கொடுத்த வாக்கு மீற போற தருணம் வந்தாலும், உயிர் போற தருணம் வந்தாலும் வாக்கு மீறக்கூடாதுதான் சொல்லுக்கு நாக்குன்னு ஒரு பேரு.
ஏய் கேளு.
அப்ப கேள்வி கேட்டுமா?
சாமி சாமி கடவுளே, நான் யாரு காலையும் அனாவசியமா வீய மாட்டேங்க.
இப்பதான் வாடா போடா மொத்தம் உமான்னு கேக்குறிய?
நான் கேட்டது தப்பு தான், காலைல வீன்ட்டு இல்லை.
ஏய்
அவன் கேட்குற கேள்வி அப்படின்னா பதில் சொல்லிடு சாமி.
சொல்லிட்டா
அவன் நீ சொல்லிட்டேன்னா அவன் சூத்த நான் கீச்சிடுறேன். நீ
சொல்லு, நான் இருக்கிற பயப்படாதே.
நீ எப்படின்னா சொல்லிடுங்க ஐயா.
நான் சொல்லுடா.
சும்மா 15 ஆண்டுகளாக அடி வாங்காத ஏமாத்தீங்கிறான் சாமி. நீ ஒன்றும் இல்லை, நீ கோயில் கட்டு கும்பாபிஷேகம் நான் பண்ணிடுறேன்.
அப்படியா? சரி பண்ணிடலாம் விடு.
தயவுசெய்து நான் 4 புல்லு வாங்கி தரேன். 4 புல்லு குடு சாட்சி குடு. ஆ சரி சரி சரி, thank you, super. அவனை இன்னைக்கு வந்துடுறான். நீ போ, நான் பார்த்துக்கிறேன் போ, நான் பார்த்துக்கிறேன் போ, கவலையப்படாத போ.
கரெக்டா பங்காளி பங்காளி ஒன்னா கூடுறாங்க பாரு.
நான் பார்த்துக்கிறேன், நீ கம்முன்னு போ, நான் பார்த்துக்கிறேன்.
கேளு, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா கேள்வி கேட்கட்டுமா?
கேளு.
அமைதியாரண்ணா.
சலே சலே பாருங்க, அங்க அமைதியா இருக்கணும்.
Silent silent.
அப்பா கேள்வி கேட்கட்டுமா?
கேளு.
புரியலன்னா மறுபடியும் கேள்வி தெளிவா சொல்றேன், நல்லா விளக்கமா பாரு. இது குப்பை வீடு.
இது குப்பை வீடு. என்னடா கையில
ஏய், அவர் என்ன சொல்றாரு அதை மட்டும் கேளு.
இது குப்பை வீடு.
இது குப்பை வீடு.
இது கோபால் வீடு.
கோபாலு கோபால வீடு.
ஒரு கோபால் தான், ரெண்டு கோபால் இல்லை. இது கோபால் வீடு.
கோபால வீடு.
யார் வீடு?
குப்பை வீடு. கோபால வீடு.
இந்த ரெண்டு வீடுக்கு நடு மத்தியில கோபால் வீட்டு வைக்க போறது.
அவன் எங்க போற போட்டான்?
மயிரை புடுங்க போட்டான்.
என்னடா
லூசாடா நீ, அவர் என்ன சொல்ற அதை மட்டும் கேளு, புரியல கேளுடா.
சொல்றாங்கனாக்கா கேளுங்க. அதை விட்டு ஏன் போட்டோம் எதுக்கு போட்டான் அவன் பட்டா நம்பர் என்ன இதெல்லாம் என்னத்த ரோல போடுறாங்க போடுறாங்க.
அப்படின்னு இப்பெல்லாம் ரோல் போடுறாங்க, அதனால தானே சொல்லுங்கிறேன்.
யார் வீடு
குப்பை வீடு, கோபால் வீடு, கோபால் வீட்டு வைக்க போரு.
வைக்க போற? விளக்கம் முடிஞ்சுதா? இப்பதான் கேள்வியா?
கேளு.
கொப்ப வீட்டு கோழி வந்து கோபால வீட்டு வைக்க போறல முட்டை போட்டுட்டு
அம்மா வீட்டுல இருந்து போட்டா ஒஞ்சிருமே.
அது சூத்து தான் போடும், வயிற்றுல இருந்தா போடும்.
ஏய் பைத்தியக்காரனா நீ கேட்கறாருல.
இல்ல கையை அவ்வளவு வீட்டுக்காரன் சொல்லு.
ஏ சொல்ற கம்முன்னு.
சரி சரி.
கொப்பு வீட்டு கோழி வந்து கோபால வீட்டு வைக்க போறல முட்டை போட்டுட்டு போட்ட முட்டை குப்பனுக்கு சொந்தமா கோபாலுக்கு சொந்தமா?
கோழி வந்து முட்டை போட்டுச்சு.
பதில் சொல்லிட்டு ஜாத்தி.
குப்பனா கோபாலா, கோபாலா குப்பனா. ஐயோ ஐயோ பையா
அதான் போஸ்ட் ஆபீஸ்ல முத்திரை குத்திக்கிறார். இல்ல இன்னைக்கெல்லாம் உண்மையிலே காலம் மார்ச்சு மார்ச்சுன்னு சொல்லிக்கிற காலத்தின் பேர்ல நம்ம பேர் பழி சொல்லிட்டு நாகரிகன்ற பேர்ல அநாகரிகமான செயலை உண்மையில நம்ம நிறைய பேர் சேர்த்துருக்கோம்.
குத்தி குத்தி பாய்
உண்மையே சொல்றோம், நிறைய பேர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா முன்னெல்லாம் வெளியூர்ல இருக்கிற சொந்தக்காரருக்கு ஒரு நல்ல செய்தி கெட்ட செய்தி அனுப்பணும் அப்படின்னாக்கா லெட்டர் மூலியமா செய்தி அனுப்புவோம். போய் 2 நாள் 3 நாள் ஆகும் வரத்துக்கு செய்தி. பண பரிமாற்றம் பண்ணா மணி ஆர்டர் அனுப்புவோம். ஆனா இன்னைக்கு மனுஷன் மனுஷனுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான ஒரு பொக்கிஷம் எதுனாக்கா 4 பேர் வீட்டில் இருக்கிறாங்கன்னா 4 பேர் பாக்கெட்ல இன்னைக்கு கையளவு செல்லுல எல்லாமே பார்த்துக்கலாம். இன்னைக்கு உண்மையிலே ரொம்ப வரவேற்கத்தக்கது. நல்லதுக்கு பயன்படுத்தினா உண்மையிலே பெரிய விஷயம். நல்லதுக்காக பயன்படுத்துறோம் நம்ம சொல்லி பார்ப்போம். பாதி பேர் எதுக்கு தான் செல்லு வச்சுக்கிறனே தெரியாம வச்சுக்கிறோம் நம்ம. முன்னெல்லாம் யாரையும் மனுஷனா குறை சொல்லல, நான் தப்பு சொல்லல, பிராக்டிக்கலான விஷயம் சொல்றேன். ஏற்றுக்காம போட்டு அது உங்களோட விருப்பம். அது முன்னெல்லாம் வீட்டில் ஒரு குழந்தை அழுதுனாக்கா ரெண்டு பிஸ்கெட் எடுத்து தண்ணியிலேயோ பால்லையோ தொட்டு ஊட்டி குழந்தைய தூங்க வச்சுட்டு டிவி சீரியல் பார்ப்பாங்க, இல்லை சமையல் செய்வாங்க. இன்னைக்கு அப்படியே தலைகீழ மாறி போய் கிடக்குது.
இப்ப என்ன பண்றாங்க?
இப்போ ஒண்ணும் பண்ணல, குழந்தை அழுதுன்னு வைய பிஸ்கெட்ல போக மாட்டேது கையை, செல்லு எடுத்து குழந்தை கையில கொடுத்தா அது இப்படி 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 இப்படின்னு கிடக்குது. சிரிக்காதீங்கம்மா சிரிக்காதீங்கம்மா, வயிறுலாம் எரியுது. நம்ம பிறந்துட்டோம், இனிமேல் சத்தியமா பிறக்க போறோமா கடவுள் தவிர வேற யாரும் தெரியாது. நம்மளுடைய எதிர்காலம் நம்ம கையில் தான் தவிர குழந்தைகளுடைய எதிர்காலம் நம்ம கையில். அது மூலம் தெரிஞ்சுங்க, யார் வீட்லயா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் பணக்காரரா இருந்தாலும், குழந்தை மண்ணில் விளையாடினா போட்டுங்கிற துணி மட்டும்தான் அழுக்காகும். செல் போன்ல விளையாடிச்சுன்னு வை, வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். ஏத்துக்கிறது ஏத்துக்காம போத்தா அது உங்களுடைய விருப்பம். வயசுக்கு வந்த பொண்ணா இருந்தாலும் சரி, வயசுக்கு வந்த பையனா இருந்தாலும் சரி, ராத்திரி 9 மணிக்கு மேல போர்வைக்குள்ள எரியிற செல்லுடைய வெளிச்சம் அந்த குடும்பம் வெகு விரைவா இருள மூழ்க போகுதுன்னு அர்த்தம். பிள்ளையினுடைய எதிர்காலம் பெத்தவங்க கையில் தான் தவிர இன்னொருத்தன் ஊட்டம் கையில கிடையாது. ஏத்துக்கிறது ஏத்துக்காம போட்டு உங்க விருப்பம். அது நம்ம என்ன பண்ண போறோம்? இது விடு. முட்டை யாரு சொன்ன?
முட்டை ஏய் கோபாலுக்கு தானே சொந்தம்.
யா
கோபாலுக்கு வைக்க பால முட்டை போட்டுக்குது.
அப்படியா?
ஏய் குப்பந்து
கோழி யார்கிட்ட? கோழி இல்லாத முட்டை வருமா?
வராது.
அப்புறம் எப்படி கோபால சொன்னான்?
சரி, நாளைக்கு முட்டை போட்டா குப்பனுக்கு சொந்தம்.
நாளைக்கு கோழி முட்டை போடல, இன்னைக்கு போட்ட முட்டைக்கு பதில் சொல்லு.
ஆம்லேட்டை போட ஆளுக்கு பாதியா பிரிச்சு கொடு.
கோபாலுக்கு ஆம்லேட் பிடிக்கலையா?
ஆப்பாயில போடு.
ஆப்பாயில ரெண்டா பிரிக்கிற உலகத்துல நீ ஒரு ஆள் தாண்டா. நான்
ஏய் புட்டாச்சினியா ஆப்பாயில் மொத்தம் ஓய்வுண்டா டேய் ஓய்வுண்டா.
ஓய்வுனாக்கா
அவன் நக்கி கிடப்பான்.
நீங்க பிரிச்சாங்க வேணுமே பிரிச்சு பார்த்தோம்.
பெரிப்பான் பெரிப்பான்.
சரி வருகிறேன். ஏய் உவே, எனக்கு தெரியல, உனக்கு தெரியுமா? சொல்லு, நம்ம சொல்லிருக்கோம்.
எனக்கு தெரிஞ்ச நான் ஏன்டா கீழே உட்காந்து
எனக்கும் தெரியல, உன் சிசனுக்கும் தெரியல.
சரி.
கேள்வி கேட்டல, நீயே சொல்லு பதில.
ஆ கேட்ட எனக்கு தெரிஞ்ச நான் ஏன்டா உங்களுக்கு கேட்க போறேன்?
என்னடா? ஏய் என்னடா?
சாமி தெய்வா, நீ பதில் சொல்லலாம் கூட பரவாயில்லையா, அவனை அடிச்சு பாரு, இதுக்கே உனக்கு 4 புல்லு வந்தா.
ஏய்
இல்ல சாமி, 15 வருஷமா பபுனா சாடிங்கிறாரு.
ஏண்டா ஆடுகிறாரு?
நானு வக்கீலு, பிஏ பிஎல், அட்வொகேட்டு விநாயகம் அப்படின்னு சொல்லி சொல்லி அடிக்காது அடி வாங்காத 15 வருஷமா உடம்பு காப்பாற்றிருந்தார். இந்த வருஷம் ரோஜா கம்பெனிக்கு வந்தார்.
ஏய்
ஓனருக்கு என்ன பண்ணாரு? ஓனரா என்னை யாரும் அடிக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணு கேட்டப்பறம் பின்னால கட்டிக்குது கட்டிக்குதுன்னாரு.
ஏன்
புரட்டாசி மாசம்னு சொல்லி இருந்தாரு. தை மாசம் என்ன பண்ணாரு? ஓனர் எடுத்து ஆபரேஷன் பண்ணிட்டாரு.
அப்படியா?
அதனால தான் உரிமையாளர் டாக்டர் டி ஆனந்தன் டாக்டர் பட்டம் வந்துக்குது அவருக்கு.
ம்
இவருக்கு ஆபரேஷன் பண்ணதா இப்ப வாங்குறான் பத்தியா.
கேட்டியா?
MBBS படிச்சா மட்டும் டாக்டர் பட்டம் கிடையாது ராஜா. ராஜா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன படிப்பு படிச்சாரு, அவருக்கே டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. கலைஞர் கருணாநிதி என்ன படிச்சாரு, அவருக்கே டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. ஏன் உலகத்திலேயே கிரிக்கெட்டுடைய ஜாம்பவான் சொல்லக்கூட சச்சின் டெண்டுல்கர் வெறும் 10வது தான் படிச்சாரு, அவருக்கே டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. டேய், சமூக ரீதியா சுயநலம் இல்லாம பொதுநலத்துக்காக பாடுபடுற எந்த ஒரு மனிதா இருந்தாலும் தமிழ்நாடு அரசு மூலமாக கௌரவ பட்டம், முனைவர் பட்டம் தான் டாக்டர் பட்டமே தவிர MBBS வச்சு கத்தி சூத்த தரக்கத்துக்கு டாக்டர் பட்டம் கிடையாது.
டேய்,
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் பட்டம் கொடுத்தாங்க.
ஆமா
இத்தனை வருஷமா நான் அடி வாங்குறேன், எனக்கு ஏன் ஒரு பட்டம் கொடுக்குறேன்?
இருக்குது. உன்னை பொம்பளை வேஷம் பப்புனு வேஷம் ஆட வச்சது நானு, பேரு புகழ் எடுத்தது நீ.
நீ நான்
அதனால என் வாயினால இன்னைக்கு உனக்கு பட்டம் தரேன்.
பையே
என்ன பட்டம்?
உன் பேர் என்ன?
பூவரசன்.
அதனால சாட்டை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க.
பூ
இன்னிலிருந்து நீ கொட்டப்பூ,
பரவாயில்ல, நல்லது பேரு.
பட்ட பூவா?
கொட்ட கொட்டப்பூ.
நீ யார்?
யாரு?
எனக்கு குருநாதர்.
ஆமா,
அதனால உனக்கு நான் பட்டம் கொடுக்க போறேன்.
என்ன
ஆமா, சப்ப விநாயகம், சப்ப விநாயகம், சப்ப விநாயகம்.
என்னடா என்னங்க சூப்பரா இருக்குது.
ஆளு சப்பியாங்கிற வாய் சப்பியாக்குது இல்ல, அதனால சப்ப விநாயகம்.
ஏய் ஆஹா
ஆனா என்ன பண்ணுவாரு, இங்க இருந்து நடந்து போனாருன்னு வச்சுக்க விநாயகம், ஏ அங்க போறான் சப்ப போறான் போறான்னு அங்கிருந்து வந்தானா டே சப்ப வராட்டான்னு.
ஏய் ஆ
அதனால உனக்கு பேரு.
அங்க போன குட்டி என்ன சப்பா வரான்னுவாங்களா?
ஆஹா
ஆமா, ஏய் பேரு அடமொழி உனக்கு.
அந்த வேலை சேர்த்து வந்துக்கணும். சரி, உனக்கு எனக்கு மாத்தி மாத்தி பட்டம் வச்சுக்கணும்.
ம், ஆம்லேட் வாயன்.
இவருக்கு என்ன பட்டம்?
வாங்கடா. ஆம்லெட் வாய் மாட்டையா.
சரி சரி, விடு விடு, வா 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 வா.
ஏய், அப்படிக்கு நாங்கள் யார், எப்பப்பட்டவர்?
ஆ ம்
இந்த கல்வர் கூட்டம், கல்வர் கூட்டத்திற்கு தலைவராக விளங்குகிற பெத்தநாயக் அவனுக்கு தம்பியாக பிறந்து ஏய் சங்கிலி தேவன் பற்றி யாதொரு உடையமில்லாமல் சீரும் சிறப்போடு எங்களுடைய தொழில் என்ன?
ஆ ஆ ஆ சங்கிலி தேவன். ஆ ஆ
இருப்பவர்களிடம் கொள்ளையடித்து எங்கள் நாட்டில் இல்லாதவர்களுக்கு என்று கொடுத்து வருவது, கொடுப்பதுதான் வேலை.
சாமி, நான் கூட இல்லாதாங்க எனக்கு கொள்ளடிச்சதான் கொடுங்களேன். எனக்கு நான் ஒரு 6 லட்சம் ரூபாய் ஓனர் கட்டிட்டுனா நான் நிம்மதியாக இருப்பேன் ஐயா.
இவன் திட்டு கேஸ்ல உள்ள போடுவோம், பரவாயில்லையா?
ஓனர் நம்மளாம் கிடைக்குதா?
நான் தான் எடுக்கணும் அப்புறம் சாமி.
ஐயோ ஐயோ.
ஏய், அதனால இப்ப ஏற்கனவே அண்ணனை சந்திக்கணும்.
ஆ அண்ணனை பார்க்கணும். ஆ.
அண்ணா, அண்ணனே மாவீரனே, பணிவுடனே பாதங்களை பற்றி பணிந்தே.
அண்ணனே மாவீரனே,
அண்ணனே மாவீரனே, பணிவுடனே பாதங்களை பற்றி பணிந்தேன். எனது அண்ணனே உனது தம்பி நான், எனது அண்ணனே உனது தம்பி நான், பணிவுடனே பாதங்களை போற்றி பணிந்தேன்.
அண்ணனே மாவீரனே, அண்ணனே.
டேய், என்ன பண்ற?
மீன் எல்லாம் குஞ்சு குஞ்சு ஈரு ஈரு பேனு.
வாங்க.
ஈரு பேனு.
ஈரப்பேன் இருக்குதா?
ஈரு பேனு தலை ஃபுல்லா ஈரு பேனு.
என் தம்பி தலையிலையா?
அது ஊறப்பட்டு ஈரு மணாரா பேனு வச்சுக்கிட்டு
குஞ்சிக்குதான்.
மாட்டையா
ஈரு.
அறிவட்டவனே தம்பி,
அண்ணா, உன்னுடைய ஆசை தம்பி சங்கலிதேவனை அன்போடு வாழ்த்துகிறேன்.
வாழ்க தம்பி சங்கலிதாவா, வாழ்க வாழ்க வாழ்க.
உன் காவலன் குன்றாரு மகன் டொமி சோதனை மனதார வாழ்த்துங்கள்.
நீ நன்றாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும் தலைவா.
வாழ்த்து விட்டேன். டொமிக்கு சூத்தனா?
தலைவா என் பேரு தலைவா. அது எங்க அப்பா அம்மா ஆசையா வச்சாங்க பேரு.
அப்படியா? ஆசியா டொமிக்கு சூத்தன் தெரிந்து விடு.
ஆமா ஆமா. சரி விடு.
தம்பி, எதற்கா வர வைத்த தெரியுமா?
அண்ணா, எதற்காக அழைத்த காரணம்?
அதோ பார்த்தாயா, இந்த கள்ளிக்காட்டு அருகாமையில் முல்லை நாடு.
முல்லை நாடு, முல்லை நாட்டிலே அடடே
அந்த முல்லை நாட்டிலே திருவிழா நடக்க போகிறது.
திருவா மாரியாத்தா தரந்தாங்க.
ஆமாண்டா.
எங்கடா
ஏய், அந்த விழாவுக்காக நம்முடைய நாட்டு வழியாக
ஆ ஆ
வழியாக உண்மை
பெண்கள் போவாங்க, கூட்டம் கூட்டமாக.
ஆமா ஆமா.
கூட்டம் கூட்டமாக.
பணக்கார பெண்கள் நகைகளை கொள்ளடித்து வர வேண்டும்.
சபாஸ்.
சூப்பர். கச்சிதமா நான் முடிக்கிறது.
கொள்ளடித்து வந்து நம்முடைய நாட்டு மக்களுக்கு தர வேண்டும்.
ஆ ஆமாங்க.
அப்படியாகட்டும் அண்ணா, அப்படியாகட்டும்.
புறப்படு.
டேய்
டேய், பணத்தோடு வரணும், நகையோடு வரணும்.
நான் பார்த்துக்கிறேன். நகை அவர் கொள்ளடிக்கிட்டோம், பணத்தை நான் கொள்ளடிக்கிறேன்.
அதானே
அண்ணா, நீங்கள் சென்று வாருங்கள்.
நான் வந்துடுறேன்.
புறப்படு.
டேய் சபாஸ்.
சாமி. ஆமா
கள்ளிக்காட்டுக்கு அருகாமையில் முல்லை நாட்டிலே திருவிழா.
ஆமா.
சைலன்ஸ்.
திருவிழாவுக்கு பெண்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக வருவார்கள்.
வருவார்கள்.
சும்மா வருவாங்களா?
ஆஹா.
நகை பணத்தோடு வருவாங்க.
ஆமா.
இன்று சரியான தகுந்தம் கொள்ளையடித்து கொண்டு வந்து என் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும்.
ஆ ஆ. சூப்பர்.
புறப்படு.
தைய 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 தையா தா தையர் தையா தைய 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 தையா தையா தைய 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 தையா தைய தைய தையா தைய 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 தையா தையா.
மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடை அழகு முகமா பள்ளி காடு வாருங்கம்மா. உயிர வழியிலே குட்டி கட்டி கவிதை விளையுமா.
ஏ மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடும்
ஓடும் முயலுக்குத்தான் கண்ணில வருமா கண்ணை போட்டு பாப்போமா.
துண்ணி ஓடும் முயலுக்குத்தான்.
அச்சு நகை குக்குத்த வாச்சு நான் என்னிட பாரகமண்ணா நடவண்டி தாரமா ஒத்த காலிலே
ஆ
ஒத்த காலிலே நிற்கும் நாரையே கேட்ட மரத்தையே நாம தருவோம் அடி தழுத்தி கெடுத்து எட்டு பின்னுவம்மா வாயிலாத குழந்தைக்கெல்லாம் கொஞ்சம்
ஏய் மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடும்
மூக்கு செவந்த பச்சை கிளியே உனக்கு என்ன கோவம் வந்தா குகப்பழம் தரமா
மூக்குக்கு வந்த பச்சை கிளி.
பாடி கிடக்க பச்சை கொடியே உனக்கு என்ன தாகமானா தண்ணீர் தரமா கோயில் மறுப்புறா கோயில் மறுப்புறா கோடியானது மேக கூட்டமே மேல போடுது வண்ண வண்ண பட்டிக்கிட்டு என்னிடமா தொடுவோமா வாயில பூச்சி
மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடும்.
ஏண்டி சந்தோஷமா ஆடி பாடி கொண்டா நேரம் போதே தெரியாது.
என்னடி?
ஏண்டி உனக்கெல்லாம் ஒரு விஷயம் ஒன்று தெரியுமா?
என்னக்கா விஷயம்?
என்னடி? முல்லை மாநகரத்தில் திருவிழா நடக்குதாண்டி. நம்ம அனைவரும் போலாம்.
அப்படியாக்கா? முள்ளிநாட்டுல திருவிழாவாக்கா?
ஏண்டி?
என்ன
நாம அனைவரும் போலாண்டி.
அப்படியா?
ஆமாண்டி.
ஏன்டா இங்க பாருங்கடி, திருவிழாக்கு போக வேணும்டா சந்தோஷமா போக வேண்டும்.
என்னடி? ஏண்டி ஆடை அப்புறம் போட்டுன்னு போனேன்டி.
ஏண்டி?
ஏண்டி திருவிழாக்கு போறேன்ல, எல்லாம் ஒரு கேட்டு போட்டு போலாமா?
ஏய் கம்முனு. இங்க பாருங்கடி, திருவிழாக்கு போக வேண்டும் என்றால் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு போக வேண்டும்.
என்னடி?
ஆமாடி வாடி, அதுக்குள்ள போய் மேக்கப் பண்ணி வந்தலாம். ஓடியா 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 ஓடியா.
வாங்கடி.
வாடா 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 வாடா. அண்ணன் அழைத்தாமல் முல்லை நாட்டிற்கு புறப்பட வேண்டும்.
ஆமாங்க
இந்த காட்டில் கள்ளிக்காட்டு வழியாக தான் பெண்கள் அனைவரும் வருவார்கள்.
பார், மறைஞ்சிருந்தா நம்ம எல்லாத்தையும் சாதிக்கணும். நேரடியா போய் சாதிக்க முடியாது.
விடவே கூடாது.
நீ ஒண்ணு நகையை நீ அடி, இல்ல பணம் நீ அடி. நான் நகை இல்லை, நான் ஏன்னா ஒன்னு அடிக்கிறேன்.
ஆளை கொண்டு கொள்ளையடிக்க வேண்டும்.
ஆக மொத்தத்துல கொள்ளடிச்சு நான் நம்ம ஐயா கிட்ட எடுத்துமே கொடுக்கணும்.
கொள்ளையடிக்கத்தான் நம்மளுடைய வேலை. இந்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும்.
ஆ
புறப்படு.
வீரபாண்டி கோட்டையிலே
சாண்டி, நாம் அனைவரும் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு முல்லைமா நகர் போக வேண்டும்.
சொல்லுடி. எப்படி சொல்லுடி.
சொல்லட்டுமா? ஒரு ரோஜா தோட்டம் பூத்து
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததாலாம்,
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து
நீ வந்ததாலாம்.
வான வில்லை மூங்கிருந்தேன் நீ வந்ததாலாம்.
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததாலாம்.
சாமியா, முல்லை நாட்டுக்கு திரும்பிட்டோம்.
டேய் டேய், முல்லை நாடு செல்ல வழியிலே பெண்கள் ஆடி பாடி சென்று கொண்டே இருக்கிறார்கள்.
இப்ப பத்தியா 4 பொண்ணுங்க.
ஏய், அவளுங்க எப்படியும் பண நகை இல்லாம வந்திருப்பாங்க நினைக்கிறியா?
கிடையாது.
எப்படியும் பண நகத்தோடு தான் வந்திருப்பாங்க.
ஆமா,
இப்போ செல்ல வேண்டும். அவர்களை திணைக்கு போல கொள்ளையடித்து கொண்டு வந்து நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும்.
வா போலாம்.
எப்படி?